குண பரியாயம்.
இல்ல, நான் வந்து திரவிய குண பரியாயம் போட்டு
ஆ.
உடனடியாக வகுப்பில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது திரவியம் குணம் பரியாயம் என்ற தலைப்பில் வகுப்பு நடைபெறும்.
ஜூம்ல எனக்கு வரலன்னா லைவ் வந்து
வர வர.
போடவா? யூடியூப் ஓப்பன் ஆயிடுச்சு. இது அந்த சின்ன இது வரணும், ஏன் வரல?
வருமா? இது வர.
ஆ,
எனக்கு ஐடி
ஆமா,
இது மட்டும் அதுலயே போய் வருவேன். அந்த பரமானந்தத்துல இருந்தே போய் வருவேன்.
இதுலயே போடணும். அது சிக்ஸ் அதாம்மா, சிக்ஸ்டி நைன் ஒன் தான்மா போடணும். அப்படியே செலக்ட் பண்ணிக்கோ.
சரியா வரலைங்களா? டவர் சரியா வரலையா?
டவர்ல இருக்கு. அவர் கனெக்ட் பண்ண
கனெக்ட் பண்றது.
அம்மா, இது என்னதுமா அது? வீடியோவா?
ஆமா.
வை வைப்பாங்க.
மோட்டோரோலா.
வை வை.
வீடியோ ஆன் பண்ணிக்கலாம்.
ஆ, இது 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 அங்க அங்க.
அதனால நீங்க வந்து எல்லார்ட்டையும் சொல்லி நிதானத்துக்காக எல்லாரும் அழைச்சிட்டு வாங்க. ஸோ அது ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக சொல்லுவாங்க. கோயிலில் நடைபெறும்.
இந்த கல்யாண மந்திர விதானம் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பத்து மணிக்கு. அப்பவே வந்து திண்டிவனத்துல நம்ம கல்யாண மந்திர தீபம் ஏத்துறோம் இல்லையா? ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தீபம் ஏத்துறோம். இப்ப அதுக்கு தனியா சாயந்தரம் வர சொன்னா திண்டிவனம் ஜனங்க மறுபடியும் கோயிலுக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால அந்த விதானம் முடிஞ்சதுமே ஏத்திடலான்னு சொல்லி மகளிர் மன்றத்தின் சார்பா சொல்லியிருக்காங்க. அதனால அந்த தகவலையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். அப்படியே வழக்கமா வந்து ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஏழு மணிக்கு நாற்பத்தி நாலு அகல் வச்சு ஏற்றுவோம். திண்டிவனத்தினுடைய மகளிர் மன்றத்தினுடைய சார்பா செய்யறோம். அது வழக்கமா பக்தாமரம் முடிச்சுட்டு இப்ப கல்யாண மந்திரம் ஏற்றிட்டு இருக்கோம். இப்போ அதுக்கு தனியா சாயந்தரம் வரணும். அதனால அந்த விதானம் முடிஞ்ச உடனே அந்த கல்யாண மந்திர தீப ஏற்றுதல் நிகழ்ச்சியும் அது கூடவே சேர்த்து வச்சிடலாம்.
நிதானம் பத்து மணி, காலை பத்து மணி. ஆஹ் காலையில இங்க உணவு, இங்க வழக்கமா பூஜையை முடிச்சுட்டு இங்க பிரவசனம் முடிச்சுட்டு ஆஹ் உணவு, காலை உணவு. இந்த காலை உணவு முடிஞ்சதும் பத்து மணிக்கு இங்க தேர்வு எழுதுறவங்க ரிவிஷனுக்கு இங்க இருக்கும். அது முடிச்சுட்டு பாதியில கூட அவங்க எல்லாம் வந்து கலந்துக்கலாம் தேர்வு எழுதுறவங்க. தேர்வு எழுதாதவங்கன்னு இருக்கீங்க இல்லையா, பதிவு பண்ணாம இருக்கிறவங்க தேர்வு எழுத மாட்டாங்க. இப்ப அவங்கள வச்சு முதல்ல ஆரம்பிச்சு நம்ம நடத்திட்டு அதான் பத்து மணிக்கு சொல்லு.
விதானம் இருக்கு, தேர்வு எழுதாத எஸ்கேப் ஆயிடலாம்னு நினைக்க கூடாது. பத்து டு பதினொன்னு தேர்வு, அதுக்கப்புறம் விதானம். எல்லாரும் கலந்துக்கலாம். பத்து டு பதினொன்னு தேர்வு வச்சிருவாங்க, பதினொன்னுல இருந்து விதானம். அவங்க முன்னேற்பாடு செய்யறதுக்கு ரெண்டு மூணு பேர் போய் முன்னேற்பாடு பண்ணுவாங்க. எந்திரம்லாம் போட்டு எல்லாம் பண்றதுக்கு அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிடும். ஆகையினால தேர்வு எழுதிட்டு அப்புறம் போய் விதானத்தில் கலந்துக்கலாம். அது வந்து எக்ஸம்ஷன்லாம் கிடையாது.
இப்ப விதானத்துக்கான திரவியங்கள் பொருள் எல்லாம் வந்து இங்க ஜினாலயம் சார்பாகவே வழங்கப்பட்டு விடும். அது அது மாதிரிதான் ஏற்பாடு செய்திருக்காங்க. அதனால திரவியம் வந்து இங்க நம்ம பொதுவிலேயே ஏற்பாடு செய்து ஜினாலயத்திலே வழங்கப்பட்டு விடும். நம்ம அதுக்கு செய்யக்கூடிய அந்த பொருள்கள் எல்லாம் கூட இங்கே கொடுத்துருக்கோம்.
நான் ஸ்டார்ட் பண்றேன். இப்போ ஸ்ரீகாந்த் வந்து திரவியத்தை பத்தி பேசினாரு. இப்ப நாம வந்து திரவிய குண் பரியாயம் இது மூணுத்தை பத்தி நாம சேர்த்து பேசுவோம். இப்ப மோட்ச மார்க்கத்துல வந்து சம்யக் தர்சன தியான சாரித்திரம் இதுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவமோ அதே மாதிரி திரவிய குண பரியாயம் வந்து ஆகமத்துல ரொம்ப முக்கியமாக பேசப்படும் ஒரு விஷயம். அது இது ஜெயின் தர்சனுடைய ஒரு ஸ்பெஷல். இது வேற எங்கேயுமே நீங்க எதுவும் பார்க்க முடியாது. ஜெயினத்தை தவிர வேற எங்கேயுமே இந்த திரவிய குண பரியாயத்தை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். இதை புரிஞ்சுக்கணும்னா ஜெயின ஆகமத்துக்குள்ளார நாம என்ட்ரே ஆக முடியாது. அதால ரொம்ப உன்னிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம். இப்ப வந்து நாம வந்து ஆறு திரவியங்கள்னு சொன்னாங்கல்ல, அதை பத்தி தான் இப்ப பேசுறோம். இப்ப அப்ப முதல்ல ஆறு திரவியங்கள்னு சொன்னோம். அந்த ஆறு திரவியங்களுக்கும் வந்து குணங்கள் இருக்கும், அந்த குணங்களுக்கு பரியாயங்கள் இருக்கும். இப்போ உதாரணமா சொன்ன பாத்தீங்கன்னா, இப்ப முதல்ல நாம நம்மளை பத்தி பேசலாம். நாம இப்ப நாம வந்து உயிர் திரவியம், ஜீவ திரவியம். ஜீவ திரவியத்துக்கு வந்து அனந்த குணங்கள் இருக்கும். அனந்த குணங்களை என்ன முடியாது, நம்ம ஒரு சில குணங்களை மட்டும் நாம சொல்லலாம். இப்ப அறிவு, காட்சி, சுகம், வீரியம், இந்த மாதிரி வந்து பல விதமான குணங்கள் இருக்கும். இப்ப அறிவு ஒரு ஒரு குணம், உயிர் வந்து திரவியம், அறிவு ஒரு குணம். அப்ப பரியாயம்னா என்ன? மத்தி ஞானம். அறிவினுடைய பரியாயம் என்ன? அது மத்தி ஞானம், சுத்த ஞானம், கேவல ஞானம், மனப்பரிய ஞானம், அவதி ஞானங்கள்லாம் வந்து பரியாயங்கள். அப்ப பரியாயத்துக்கு ஆதாரமா இருக்கிறது குணம், குணங்களுக்கு ஆதாரமா இருக்கிறது திரவியம். அப்ப திரவியம் வந்து பெருசு, அதை கம்பேர் பண்ண பார்த்து குணம் வந்து அதை விட சிறியது. அது சிறியதுன்னா வந்து தனித்தனியா எங்கன்னா இருக்குன்னு நினைக்காதீங்க. அது திரவியம் ஃபுல்லா பரவிதான் இருக்கும். முழு திரவியத்துல அது பரவி இருக்கும். இப்ப வந்து நெ- நெருப்பு துண்டு இருக்குதுன்னா வெப்பம் வந்து எல்லா இடத்துலயும் பரவி இருக்கும். சர்க்கரை கட்டி இருக்குதுன்னா இனிப்பு எல்லா இடத்துலயும் பரவி இருக்கும். அது வந்து எங்கன்னா ஒரு இடத்துல திட்டு திட்டா இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. சிறியதுன்னு சொன்னீங்கன்னா அது வேற அர்த்தத்துல சொல்லப்படுது, அது பரவி இருக்கிற அர்த்தத்துல நாம சொல்லலாம். இப்ப பரியாயம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அது குணங்களுக்கு சொந்தமானது. இது மூணு பிரிக்க முடியாது, இருந்தாலும் புரியறதுக்கோசரம் நாம பிரிச்சு பிரிச்சு பேசுறோம். இது மூணு ஒன்னாதான் இருக்கும். அப்ப திரவியத்தினுடைய ஆதாரத்துல குணம் இருக்கும், குணத்தினுடைய ஆதாரத்துல பரியாயம் இருக்கும். இதுல வந்து திரவியமும் குணமும் வந்து நிலைத்து நிலைப்புத்தன்மை உடையது. அது எப்பயுமே வந்து நிலையா இருந்துகிட்டே இருக்கும். அந்த பரியாயம் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும். ஆன்மா வந்து நிலையா இருக்கும், அறிவும் நிலையா இருக்கும். ஆனா மத்தி ஞானம், சுத்த ஞானம், அவதி ஞானம், மனப்பரிய ஞானம், கேவல ஞானம் இதெல்லாம் மாறி மாறி வரும். பாருடா, மத்திய ஸ்ருதி வந்து அட்டி டைம்ல ஆஹ் தத்தா சத்தத்தை சொல்லுவாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு உயிருக்கு எத்தனை அறிவு இருக்க முடியும்? மத்திய ஸ்ருதம் அது வந்து பிரிக்க முடியாது. மத்திய ஸ்ருதம் ரெண்டு அட்டி டைம்ல இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் என்ன? மத்திய ஸ்ருதி அவதி அப்படின்னா மத்திய ஸ்ருதி மனப்பரிவு.
அடுத்த ஸ்டெப் என்ன? நாலு, அதிகபட்சம் நாலு, குறைஞ்சபட்சம் ரெண்டு, அதிகபட்சம் நாலு, இடைப்பட்டதுல மூணு. இப்ப மதி, ஸ்ருதி, அவதி, மனப்பரியம். அப்ப வந்து கேவல ஞானம் இருந்துச்சுன்னா எது இருக்கும்? எல் எதுவுமே இருக்காது, எல்லாமே வாஷ் அவுட் ஆயிடும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த நாலு அறிவும் வந்து சயோபஷம், கர்மத்தினுடைய சயம் உபசமத்தால உண்டாகக்கூடிய ஒரு நிலைகள். கேவல ஞானம் வந்து சாய் ஞானம், ஞானாவர்ணிய கர்மம் வந்து முழுமையா அழிந்த பிறகு உருவாகுது. அந்த ஒரு ஞானம் இருந்ததுன்னா மற்ற ஞானத்துக்கு வேலை கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த நாலு ஞானத்தினுடைய வேலை தனித்தனி. மத்திய ஞானம் வந்து புலன்களை சார்ந்தது, கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, நாக்கால சுவைக்கிறது, இதெல்லாம் மத்திய ஞானத்தினுடைய வேலை. சுத்த ஞானம் என்ன பண்ணுது? மத்திய ஞானம் வந்து அதுக்கு கொடுக்குற மெசேஜை வாங்கி ரிசர்ச் பண்ணும், அனலைஸ் பண்ணும். இப்ப கண்ணு வந்து சொல்லுது நான் இந்த பொருளை பார்த்தேன் அப்படின்னு. ஒன்ன சுருத்த ஞானம் வந்து பார்க்கப்பட்ட பொருள் மனிதனா, விலங்கா, மரமா, செடியா, கொடியான்னு மேற்கொண்டு ரிசர்ச் பண்ணும். அதே மாதிரி வந்து ஆஹ் அவதி ஞானம் என்ன பண்ணும்? அது உருவமுடைய பொருளை தான் பார்க்கும். அதே டைம்ல வந்து அது வந்து இறந்த காலத்தையும் பார்க்கும், நிகழ்காலத்தையும் பார்க்கும், எதிர்காலத்தையும் பார்க்கும். அது வந்து பல விதமா இருக்கும். ஒருத்தவங்களுக்கு அதிகமா இருக்கும், ஒருத்தவங்களுக்கு குறைவா இருக்கும், அது பல விதமா இருக்கும். மன மனப்பரிய ஞானம் வந்து எதிரில் இருக்கிறவங்க மனசுல என்ன சிந்திக்கிறாங்க, நேத்து என்ன சிந்திச்சாங்க, இன்னைக்கு என்ன சிந்திக்கிறாங்க, நாளைக்கு என்ன சிந்திக்கிறாங்க, சிந்திப்பாங்க, அது மூணு காலத்தையும் வந்து கவர் பண்ணுவாங்க. அது வந்து மனப்பரிய ஞானத்தினுடைய ஸ்பெஷல். இத மத்திய அவ மத்திய ஞானம், சுத்த ஞானம், அவதி ஞானம் வந்து மனுஷனுக்கும் உண்டு, தேவனுக்கும் உண்டு, விலங்கு விலங்குக்கும் உண்டு, நாரிகைக்கும் உண்டு. சமயக் திருஷ்டியா இருந்தான்னா அது நல்ல ஞானம், மித்யா திருஷ்டியா இருந்தான்னா அது கெட்ட ஞானம். ஆனா அறிவு மூ எல்லாருக்குமே உண்டு. அந்த மனப்பரிய ஞானம் வந்து முனிகளுக்கு மட்டும்தான். நம்மளுக்கெல்லாம் கடைசினா ரொம்ப டேஞ்சர். ஏன்னா எங்க இருக்கிற மனசுல என்ன செஞ்சுக்கிறான்னு தெரிஞ்சுட்டா தெரியாத முன்னாடியே இந்த உலகம் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில போயிட்டு இருக்கு.
அங்கேயே வச்சு அங்கேயே வச்சு.
அவன் என்ன சிந்திக்கிறான்னு தெரியாத பார்த்தே வந்து நிலைமை இவ்வளவு மோசமா இருக்கு. அவன் என்ன சிந்திக்கிறான்னு தெரிஞ்சு போச்சுன்னா என்ன நடக்கும்? பிரளயமா உண்டாயிடும். அதுக்குதான் நமக்கு கிடையாது, அது முனிங்களுக்கு உண்டு. ஏன்னா முனிங்களுக்கு எவன் என்ன சிந்திக்கிறான்ற அந்த நினைப்பே வராது. அவங்களுக்கு மதி கானத்தை யூஸ் பண்ணவே, அந்த மனப்பிரிய கானத்தை யூஸ் பண்ணவே மாட்டாங்க. யாரு யூஸ் பண்ண மாட்டாங்களோ அவங்களுக்கு தான் அது கிடைக்கும். ஏன்னா அது ரொம்ப ஆபத்தான ஞானம், யூஸ் பண்றவனுக்கு அது கிடைக்காது. அதனால அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஆஹ் அடுத்தது வந்து கேவல ஞானம். கேவல ஞானத்தை பத்தி சொல்ல வேண்டியதில்லை. அது வீத்ராகி ஆன பிறகு உருவாகும். அது எதை பார்த்தாலும் அவர் சைலண்டா தான் இருப்பாரு. அவரு அவரால் அதனால அவருக்கு எந்த தொந்தரவும் கிடையாது.
இதுல இருந்து என்னாச்சு? உயிர்ன்றது திரவியம், அறிவுன்றது குணம், இதெல்லாம் பரியாயம். பாருங்க, கேவல ஞானமே ஒரு பரியாயம் தான், அது குணம் கிடையாது. அதுவும் ஒரு அதுவும் வந்து மாறிக்கிட்டே இருக்கும் தன்னுடைய நிலை. அது வந்து வேற ஒரு அறிவா மாறாது. கேவல ஞானம் வந்து ஒவ்வொரு நிமிஷம் புதுசு புதுசா உண்டாகிட்டே இருக்கும். அதுவும் பரியாயம் தான். இதுதான் வந்து திரவிய குண பரியாயம். இப்போ வந்து இப்போ அதனுடைய இலக்கணம் என்ன? ஓ, அடையாளம். திரவியத்தை வந்து நீங்க எப்படி வந்து அடையாளப்படுத்துவீங்க? சத் திரவிய லட்சணம். சத்னா நிலைப்புத்தன்மை. நிலைப்புத்தன்மை தான் திரவியத்தினுடைய இலக்கணம், அடையாளம். அப்ப வந்து எந்த திரவியத்தினுடைய அடையாளம்? ஆறு திரவியத்துக்கும் பொருந்தும் இது. ஏன்னா அது பொது இலக்கணம். உயிர் நாமளும் நிலையா இருப்போம், ஆகாயமும் நிலையா இருக்கும், தர்ம திரவியமும் நிலையா இருக்கும், புற்குல திரவியமும் எல்லா திரவியமும் நிலையா இருக்கும். நிலையற்ற ஒரு பொருளை பத்தி சிந்திக்கவோ பேசவோ எழுதவோ முடியாது. நம்ம சிந்திச்சு இருக்கும் போது அது காணாம போயிடுச்சுன்னா அப்புறம் எப்படி பேச முடியும்? அது வந்து நிலைப்புத்தன்மையுடையதா இருக்கும். அப்பதான் அதை பத்தி யோசிக்க முடியும், பேச முடியும், எழுத முடியும். அப்ப நிலைப்புத்தன்மைன்றது எப்படி? எத்தனை நிமிஷம், எத்தனை வாரம் அப்படிலாம் கிடையாது. அனாதி அனந்த், தொடக்கமற்ற காலத்துல இருந்து முடிவற்ற காலம் வரையும் அது நிலைச்சிருக்கும். அதனால வந்து மரண பயம்ன்றது வந்து நமக்கு வரவே கூடாது. நம்மளை யாரும் அழிக்க முடியாது. பரியாயம் அழியும், குணம் வந்து குணமும் தெரியவும் அழியாது. பரியாயம் அழியும், அது அழியும் அதனுடைய இயல்பு, அதை நம்ம தடுக்க முடியாது. அது அழிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும், புதுசா வந்துகிட்டு தான் இருக்கும். பரியாயமே இல்லாம போயிடாது. இப்ப இப்ப வந்து பழைய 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 இருக்கிற பரியாயம் போனா தானே புதுசா உள்ளார நுழைய முடியும். அப்ப வந்து ஆஹ் அண்ணன் எழுந்தானா தானே திண்ண காலி ஆகும். அப்படியே உட்காந்துனா தானே நாம எப்படி போய் உட்கார்றது? பரியாயம் வந்து இந்த பரியாயம் எப்ப போகும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது எழுந்தோடனே இன்னொரு பரியாயம் வந்துடும். பரியாயம் மற்ற நிலை உண்டாவாங்க, ஆனா அது நிலைச்சிருக்காது. குணமும் திரவியமும் எப்பயுமே நிலைச்சிருக்கும். குணங்களுக்கு ஆதாரம் திரவியம், பரியாயங்களுக்கு ஆதாரம் வந்து குணம். திரவியம் வந்து எண்ணிக்கையில ஒண்ணு, குணங்கள் வந்து அனந்த, பரியாயங்கள் அனந்த அனந்தம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு குணத்துக்கும் வந்து அனந்த பரியாயம். அப்ப குணங்கள் அனந்தமா இருக்கு பார்த்து பரியாயம் அனந்த அனந்தாயிரம். திரவியம் ஒண்ணு, ஒரு திரவியத்துக்கு அனந்த குணங்கள், ஒவ்வொரு குணத்துக்கும் அனந்த பரியாயம். அப்ப வந்து அனந்த அனந்தமாயிடும், பரியாயம் வந்து அனந்த அனந்தமாயிடும். இப்ப என்ன சொன்னா சத்திரவிய லட்சணம். இதுல வந்து குணமும் திரவியமும் நிலைத்து இருக்கும், பரியாயமும் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா அதுவும் அதுக்கு அதுக்கு எப்படி நீங்க கேட்கலாம், மாறிக்கிட்டே இருக்குதே அது எப்படி நீங்க நிலை நிலைத்தன்மை உடையதுன்னு சொல்லுங்க. ஒரு செகண்ட் இருந்தாலும் அது நிலைச்சிருக்குல்ல, அது இது வந்து நிச்சயமா நிலைச்சிருக்கும். அது வந்து ஒரு செகண்டுக்காக நிலைச்சிருக்கும். அதை தொடர்ச்சியா பார்க்க பார்த்து முழுசா நிலைச்சிருக்கும். ஒவ்வொரு பரியாயமா தனித்தனியா பார்க்க பார்த்து அந்தந்த செகண்ட்ல அந்தந்த பரியாயம் வந்து நிலைச்சிருக்கும். அதாவது அதுக்கு நிலைப்பு தெரிய வேண்டும். இதுக்கு வந்து தீர்க்கமான நிலைப்புத்தன்மை, அதுக்கு வந்து நிலையற்ற நிலைப்புத்தன்மை.
நிலையற்ற நிலைப்புத்தன்மை இருக்கு, ஆனா நிலைப்புத்தன்மை இருக்கு. அப்ப இருக்கிறதால அதை பத்தி பேசுறோம், இல்லாத ஒன்றை பத்தி நம்ம பேச முடியாது இல்லையா? அதனாலதான் சத் திரவிய லட்சணம். நிலைப்புத்தன்மையுடையது எதுவோ அது எல்லாம் திரவியம். இது வந்து சாதாரணம். அப்ப வந்து சத்துனா என்ன? இப்ப திரவியம்னா என்னன்னு சொல்லிட்டாங்க. இப்ப சத்துக்கு என்ன இலக்கணம், அடையாளம் அது என்னன்னு கேட்டீங்கன்னா உற்பாத விய திரவிய யுக்தம் சத். இது எல்லாமே தத்துவ சூத்திரத்துல வருது. உற்பாதம்னா வந்து உருவாகுதல், வியம்னா வந்து அழிதல், திரவியம்னா வந்து நிலைத்திருத்தல். ஒரு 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 பரியாயம் வந்து உருவாகும், இன்னொரு பரியாயம் அழியும். இந்த ரெண்டு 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 நிலைகளுக்கும் ஆதாரமா ஒரு தத்துவம் வந்து நிலைச்சு நின்று. ஏன்னா நிலைச்சு ஒரு தத்துவம் நிக்கலன்னா அது அழிவும் உற்பத்தி எப்படி உண்டாகும்? அதுக்கு உதாரணம் நம்மளுடைய உடல். இதை வந்து திரவியம் நிலைத்திருத்தலா வச்சுக்கோங்க. இப்ப வந்து குழந்தை பருவம், நீங்க அங்கதான் நிக்காதீங்க, நீங்க எங்க பாருங்க. குழந்தை பருவம், இளமை பருவம், முதுமை பருவம், இதெல்லாம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். குழந்தை பருவம் முடிஞ்சோடனே இளமை பருவம், அது முடிஞ்சோடனே முதுமை பருவம். உடல் வந்து அங்க நிலைச்சு இருந்தாதான் இந்த ப பருவங்கள்லாம் மாறும். உடல் நிலைச்சு இல்லைன்னா அது எங்க மாறும்? அது மாறத்துக்கு வந்து ஒரு ஒரு நிலைத்தன்மை வேணும் இல்ல? அதனாலதான் எங்க உடல் தான் வந்து திரவியம், நிலைத்திருக்கும் பொருள். அதுல வந்து உற்பத்தி ஆகிறது அழியறதெல்லாம் வந்து பரியாயம். ஒரு பரியாயம் இருக்கும்போது இன்னொரு பரியாயம் இருக்கு. படிக்கட்டு வந்து நிலையா இருக்குது, அது திரவியம். ஏறுறவங்க ஏறுறவங்க மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா படிக்கட்டு மாறும். அந்த ஏறுறவங்க ஏறுறவங்க வந்து மாறிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் பேர் ஏறுவாங்க, கொஞ்சம் பேர் ஏறுவாங்க. அது வந்து நிலையற்ற தன்மை. படிக்கட்டு கடைசி வரைக்கும், ஏன்னா அது நிலையா இருந்தாலும் ஏற முடியும், இறங்க முடியும். அதே மாதிரி வந்து திரவியம்னு ஒரு தத்துவம் இருந்தாலும் அதுல வந்து உற்பத்தின்னு ஒண்ணு உண்டாக முடியும், அழிவுன்னு ஒண்ணு உண்டாக முடியும். அதாவது வந்து உற்பாதம், வியம், திரவியம், யுக்தம், சத். இது வந்து ஒரு முக்கூட்டு பொருள். அது மும்மணின்னு சொல்றாங்க சமயத்தேசம் ஞான தாரித்த இது முக்கூட்டு தத்துவத்தை உடையது பொருள். அழியும் தன்மை ஒரு தத்துவம், உற்பத்தி ஆதல் ஒரு தத்துவம், நிலைத்திருத்தல் இன்னொரு தத்துவம். இது மூணு சேர்ந்ததுதான். முதல்ல வந்து நிலைப்புத்தன்மையுடையது திரவியம்னா. இப்ப வந்து நிலைப்புத்தன்மை என்னன்னா எது தோன்றுகிறதோ எது அழிகிறதோ, இந்த தோன்றுதலுக்கும் அழிதலுக்கும் இடையில் நிலைத்தும் இருக்கிறதோ அது வந்து சத். இப்ப இது இன்னொரு இன்னொரு ஆங்கிள் சொல்றாங்க, குணப்பரிய திரவியம். எது திரவியமோ அதில் குணங்களும் இருக்கும், அதை சார்ந்த பரியாயங்களும் இருக்கும். அதாவது அவங்க வந்து ரெண்டு ஆங்கிள் புரிய வைக்கிறாங்க. ஏதாவது ஒரு ஆங்கிள் புரியலனா கூட இன்னொரு ஆங்கிள் நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு. இதுல வந்து பரியாயத்துல வந்து அந்த உற்பாதமும் வியமும் வந்துடும், திரவியம் வந்து குணத்துல வந்துடும். ஏற்கனவே சொன்ன கருத்து தான் இன்னொரு ஆங்கிள் சொல்றாங்க. குண பரியவ திரவியம், எதில் குணங்களும் பரியாயங்களும் பார்க்கப்படுகின்றனவோ அது எல்லாம் திரவியம்.
இந்த மூணு சூத்திரம் இந்த மூணு சூத்திரமா வந்து தடக்கால். இதனுடைய இதனுடைய மேல இதனுடைய ஆதாரத்தை தான் வந்து அந்த நம்மளுடைய ஜெயின் பிலாசபி எழுப்பப்பட்டிருக்கு. இது புரிஞ்சுக்கலைன்னா கடைசி வரைக்கும் அந்த குழப்பம் கண்டினியூஸ் ஆகிட்டே இருக்காது. சத்ரவிய லட்சணம் உற்பாத வேய திரவிய யுக்தம் சத் குணப்பரியவ தெரியும். நீங்க வந்து விரிவா தெரிஞ்சால் தத்துவ சூத்திரத்துல வந்து சர்வார்த்த தீபம் கிட்டே இருக்கும். சர்வார்த்த தீபங்களை பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரீஃபா தெரியும். அடுத்தது வந்து ஆஹ் இப்ப இதுல வந்து இதுல வந்து நாம வந்து ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க. திரவிய நோக்கு பரியாய நோக்குன்னு ஒண்ணு வரும் சமயசாரில். அதாவது நிலைத்திருக்கும் பொருளை பார்க்கும்போது நமக்கு வந்து பயம் உண்டாகும். மாறிக்கிட்டே இருக்கிற பொருள் தான் வந்து நம்ம மனசுல வந்து பிரச்சனையை உண்டாகும். அந்த பயம் உண்டாகிறதே வந்து மாறிக்கிட்டே இருக்கிற பொருள் தான். நாம நிலைத்திருக்கிற பொருளை பத்தி கவலைப்படுறது இல்லை. எது மாறுதோ அதுதான் நம்மளோட வந்து கவருது. இது இருக்குமோ இருக்காதோ போயிடும். இப்ப மரண மரணத்தை கண்டு நாம ஏன் பயப்படுறோம்? ஏன் பயப்படுறோம்னா இதுக்கப்புறம் என்ன ஆகும்? ஒண்ணுமே ஆகும். இது இது வந்து பயம், இது வந்து அழியுது. அர்த்தம். அப்புறம் என்ன இந்த பயம் இருக்குது இல்ல? ஏன்னா இந்த அழிவும் உற்பத்தியும் வந்து நிலைப்பா நிலைத்தன்மையுடைய பொருள் தான் நடக்கும். அப்ப நாம நிறைய இருக்கிறது இதெல்லாம் நடக்கும். இந்த பரியாயம் போச்சுன்னா இந்த மாதிரி, இந்த கதி போச்சுன்னா இன்னொரு கதி, அந்த கதி போச்சுன்னா இன்னொரு கதி. அதால வந்து அந்த திரவிய திரவிய நோக்கில நீங்க பாத்தீங்கன்னா நாம வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அது அதுக்குதான் சொல்லுவாருல்ல, உறங்குவது போ உறங்கு உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்புன்னு. பிறப்பை இறப்பை வந்து இவ்வளவு வந்து ஈஸியா லைட்டா யாராலையுமே சொல்ல முடியாது. நீ தூங்குற இல்ல, அதுதான் சாவு. தூங்கி எழுந்துக்கிறல்ல, அதான் பிறப்பு. எதுக்குடா பயப்படுற? நான் தூங்க போக முன்னாடி மறுபடியும் காலைல எழுந்திருக்குவான் பயந்து பயந்து படுச்சுன்னா நைட் நம்மளுக்கு தூக்கமே வராது. நிச்சயமா எழுந்திருப்போன்ற தைரியத்தை நம்ம படிக்கிறோம். பயம் இருந்துச்சுன்னா தூங்க மாட்டான் காலைல. அதாவது வந்து எப்படி நீ இயல்பா தூங்குற, மறுநாள் காலைல இயல்பா எழுந்திருக்கிற, அதே மாதிரிதான் வந்து நீ இயல்பா இருக்கிற மறுபடியும் இயல்பா பிறகுற. நீ தூங்க பார்த்து பயப்படுறது இல்லை, எழுந்திருக்க பார்த்து சந்தோஷப்படுறது இல்லை. அப்புறம் எழுந்து நீ வந்து சாவ சாவ கண்டு பயப்படுற, பிறப்ப கண்டு சந்தோஷப்படுற. பயம் இல்லாத ஒண்ணு. ரொம்பவே அருமையா ரொம்பவே பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயத்தை வந்து அவர் எவ்வளவு சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டாரு. அது உறங்குற மாதிரி விழிக்கிற மாதிரி ஏன் பயப்படுற? அதுதான் அதுதான் பரியாயத்தினுடைய இயல்பு. பரியாயத்தினுடைய இயல்பு அப்படிதான். அதை வந்து விட்டுருங்க. நாம எது நமக்கு வந்து செட் ஆகுது? ஏன்னா நெளிப்பு தன்மையும் இருக்குது, உற்பாதமும் இருக்குது, அழிவும் இருக்குது. நீங்க எதை பார்க்கணுமோ அதை பாருங்க. நீங்க தேவையில்லாத பார்த்து ஏன் பயந்து கிடக்குறீங்க? அதால வந்து விரைவு எவன் வந்து அழிவற்ற பொருளை பார்க்கிறானோ அவனுக்கு தைரியம் வரும். எவன் வந்து அந்த பொருளை அழிவில் இருக்கிற பொருளை பார்க்கிறானோ அவனுக்கு பயம் வரும். அதுதான் வந்து பத்திய மூடா ப பரசமயம். எவனுக்கு வந்து இந்த பரியாயத்தின் பரியாய புத்தி இருக்குதோ அவன் வந்து அஞ்ஞானி. எவன் வந்து நிலைத்த பொருளை பார்க்கிறானோ ரெண்டுமே அந்த பொருளை தான் இருக்குது. எதை பார்க்கணுன்றது உங்களுடைய சாய்ஸ்.
எதை பார்த்தா உங்களுக்கு தைரியம் கிடைக்குதோ அதை பார்த்துட்டு போங்களா. இந்த உலகத்துல நல்லது இருந்து கெட்டது இருக்கு. நம்ம கெட்டதை ஓடிக்கிட்டு நல்லது பார்க்கலையா? அப்ப நம்ம நல்லது பார்த்தா நமக்கு சந்தோஷம் வருது. நமக்கு பிடிக்காத பார்த்தா நமக்கு வந்து வருத்தமாகுது. பிடிச்சது பார்த்து ஏன் பிடிக்காத பார்க்கற? அதே மாதிரி கிரகத்துல வந்து பரியாயம் இருக்குது, குணமும் இருக்குது, எல்லாம் இருக்குது. பரியாயம் மாறிக்கிட்டு இருந்துச்சுன்னா அதுதான் பாக்குற நீ. நீ மாறாத பாரு. ஆத்மா மாறாது, உயிர் மாறாது, பிறவி மாறும். இவனுக்கு பயத்தை உண்டு பண்றதே பிறவி தானே. நீ அதை பார்க்காத. நீ எது மாறாம இருக்குதோ அதை பார்த்தீங்கன்னா இது மாறி போயிடும். பிறவி எட்ட நிலை வந்துடும் நமக்கு. நீ பிறவியே பார்த்துருந்தீங்கன்னா பிறவி திறந்துகிட்டே இருக்கும். பிறப்பற்ற ஆன்மாவை பார்த்தீங்கன்னா வந்து நிக்கிற பிறவி காணாம போயிடும். அதனால வந்து நம்மளுடைய நோக்கம் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம எதை பார்க்கணுன்றது ரொம்ப முக்கியம். இப்ப இது ஒண்ணுதான் இருக்கு, இன்னொன்னு இல்லைன்னா வேற வழி கிடையாது. ரெண்டுத்துக்கு பார்த்து நீ ஏன் பாக்குறோம்? இதுக்கு வந்து சம்பந்த பாத்திர ஆச்சாரியார் ஒரு அறிஞர். நீங்க நீங்க இதை இது பண்ணுங்க, டிஸ்டர்பன்ஸ் ரொம்ப ஆகுது. அவங்க எல்லாமே வந்து பாதி பேர் உங்களுக்கு பண்றாங்க. இருக்கிறவங்க கேட்கட்டும், நீங்க இல்லாதவங்களுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறவங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
இல்லைங்க சார், ஆஃப் பண்ணிடுறேன் சார்.
ஆஹ் அந்த ஆன்லைன்ல நீங்க இது பண்ணுங்க.
இல்ல இல்ல கட்.
ஏன்னா இருக்கிறவங்களுக்கு தொந்தரவு ஆயிடும்.
ட்ரைபேட் எடுத்தா இந்த வருஷம் ஃபோக்கஸ் பண்ணுங்க.
இந்த பக்கம் வச்சுக்க.
யாருக்கு பண்ணி இப்படி வச்சுக்கோங்க.
ரைட்டா?
பாருங்க, நான் என்ன சொல்ல வேணும்னு மறந்துறேன்.
ட்ரைபேட் எடுத்தா.
ஆஹ் இதை வந்து ரொம்ப அருமையா சொல்லுவாரு சம்பந்த பத்திரார். அவர் ஒரு உதாரணம் கொடுப்பாரு. ஒரு ராஜா கிட்ட வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து தங்கம் இருக்கு.
ஆ, கட் ஆயிடுச்சு.
அவருக்கு அவருக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்கிறான். அவன் வந்து பையன் என்ன சொல்றான், எனக்கு இதுல வந்து கிரீடம் செஞ்சு கொடுங்க, கிரீடம் செஞ்சு கொடுங்கன்னு கேக்குறான். பொண்ணு என்ன சொல்றா, எனக்கு ஒட்டியானம் வேணும் அப்படின்றான்.